வணக்கம் இவர்ஸ். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் வாழ்வில் மிக முக்கியமான பயணம் திரைப்பயணம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயணத்தில் பயணித்த திரை நட்சத்திரங்கள், மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் வெற்றி திரைப்படங்கள் பற்றிய வரலாற்று பதிவுகளாகவும் வரலாற்று சுவடுகளாகவும் விஏஆர் குழுவின் சார்பாக பதிவிட்டு வருகிறோம். பாடலுக்கு பின் பதிவை தொடர்வோம்.
இந்த பச்சை கிளிக்கொரு செவ்வந்தி பூவில் தொட்டிலை கட்டி வைத்தேன். அதில் பட்டு தூகிலுடன் அன்னச்சிறகினை மெல்லென இட்டு வைத்தேன். நான் ஆராரோ என்று தாலாட்ட, இன்னும் ஆராரோ வந்து பாராட்ட. எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே. எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே. பின்னல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பதிலே, அன்னை வளர்ப்பதிலே. நான் ஆராரோ என்று தாலாட்ட, இன்னும் ஆராரோ வந்து பாராட்ட.
வணக்கம் இவர்ஸ். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படங்கள் தமிழகத்தில் ரிலீஸ் ஆன திரையரங்குகள் பற்றிய சிறப்பு பார்வை. மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படம் உதயம் புரொடக்ஷன்ஸ் தயாரிப்பில் உருவான மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் இரட்டை வேடங்களில் நடித்து மாபெரும் வெற்றி அடைந்த திரைப்படம் சிரித்து வாழ வேண்டும் திரைப்படம் 30/11/1974ஆம் ஆண்டு திரையரங்கில் ரிலீஸ் ஆகி மாபெரும் வசூலை குவித்த திரைப்படம். பல வெளியீடுகளில் மீண்டும் மீண்டும் வசூலை குவித்த திரைப்படம் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் சிரித்து வாழ வேண்டும் திரைப்படம். சிரித்து வாழ வேண்டும் திரைப்படம் 2022ஆம் ஆண்டு 26/11/2022ஆம் ஆண்டு கமலா திரையரங்கில் மாபெரும் டிஜிட்டலில் சிரித்து வாழ வேண்டும் திரைப்படம் உருவாக்கி மாபெரும் ட்ரைலர் வெளியீட்டு விழா சிறப்பாக நடைபெற்றது. ட்ரைலர் வெளியீட்டு விழாவில் திரைப்படத்தின் சிரித்து வாழ வேண்டும் திரைப்படத்தின் கதாநாயகி கலையரசி எம்ஜிஆர் லதா அவர்கள் கலந்து கொண்டு மற்றும் திரைப்பிரபலங்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். மாபெரும் ட்ரைலர் வெளியீட்டு விழா சென்னை கமலா திரையரங்கில் நடைபெற்றது. மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படம் 50ஆம் ஆண்டு பொன்விழாவை கொண்டாடும் வகையில் மாபெரும் டிஜிட்டலில் உருவாக்கம் செய்யப்பட்டு சென்னை எக்மோர் ஆல்பர்ட் திரையரங்கில் மற்றும் பேபி ஆல்பர்ட் திரையரங்கில் தினசரி 4 காட்சிகள் 2024ஆம் ஆண்டு மே 6 முதல் ரிலீஸ் செய்யப்பட்டது. மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் சிரித்து வாழ வேண்டும் திரைப்படம் தமிழ் திரையுலகம் மட்டுமல்ல, இந்திய திரையுலகம் மட்டுமல்ல, அகில உலக திரையுலக வரலாற்றிலேயே திரையரங்குகள் ரிலீஸ் ஆன நாள் முதல் மீண்டும் மீண்டும் திரையரங்குகள் ரிலீஸ் ஆக்கி மாபெரும் வசூலை குவிக்கும் திரைப்படங்கள் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்படங்கள். அந்த வரிசையில் மாபெரும் டிஜிட்டலில் உருவாக்கி சிரித்து வாழ வேண்டும் திரைப்படம் மே மாதம் 6ஆம் தேதி சென்னை ஆல்பர்ட் பேபி ஆல்பர்ட் தினசரி 4 காட்சிகள் முதல் வெளியீடு திரையிடப்பட்டது. அதனைத் தொடர்ந்து சென்னை ஓட்டேரி சரவணா திரையரங்கில் தினசரி 4 காட்சிகள் திரையிடப்பட்டது. சிரித்து வாழ வேண்டும் திரைப்படம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் சிரித்து வாழ வேண்டும் திரைப்படம் 50ஆம் ஆண்டு பொன்விழாவை முன்னிட்டு ஆல்பர்ட் பேபி ஆல்பர்ட் ஓட்டேரி சரவணா சென்னையை தொடர்ந்து ஜூலை 16 முதல் மதுரை அனுப்பம்பாடி பழனிராம் திரையரங்கில் தினசரி 3 காட்சிகள் திரையிடப்பட்டது சிரித்து வாழ வேண்டும் திரைப்படம். அதனைத் தொடர்ந்து மே 29ஆம் தேதி திருச்சி பேலஸ் திரையரங்கில் தினசரி 4 காட்சிகள் திரையிடப்பட்டது. அதனைத் தொடர்ந்து 21/6/2024ஆம் ஆண்டு முதல் கரூர் லட்சுமிராம் திரையரங்கில் தினசரி 3 காட்சிகளும், பழனி மினி ரமேஷ் திரையரங்கில் தினசரி 3 காட்சிகளும் திரையிடப்பட்டன. சிரித்து வாழ வேண்டும் திரைப்படம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படமான சிரித்து வாழ வேண்டும் திரைப்படம் 50ஆம் ஆண்டு பொன்விழாவை முன்னிட்டு சென்னை தொடங்கி தமிழகம் முழுவதும் உள்ள திரையரங்கு ரிலீஸ் செய்யப்பட்டு 50 நாட்களை கடந்து மாபெரும் வசூலை குவித்து மாபெரும் வெற்றி பெற்றுள்ளது சிரித்து வாழ வேண்டும் திரைப்படம். 50ஆம் ஆண்டு பொன்விழா வாழ்த்துக்களையும் 50 நாட்களை கடந்து மாபெரும் திரையரங்கில் வெற்றி பெற்று பயணித்துக் கொண்டிருக்கும் சிரித்து வாழ வேண்டும் திரைப்படத்தினுடைய 50ஆம் நாள் வாழ்த்துக்களையும் சிரித்து வாழ வேண்டும் திரைப்படத்தின் கதாநாயகி தென்னிந்தியாவின் திரை நட்சத்திரம் கலை பேரரசி எம்ஜிஆர் லதா அவர்கள் 50ஆம் ஆண்டு பொன்விழா வாழ்த்துக்களையும் சிரித்து வாழ வேண்டும் திரைப்படம் சென்னை தொடங்கி தமிழகம் முழுவதும் வெற்றிகரமாக 50ஆம் நாள் கடந்து பயணித்துக் கொண்டிருக்கும் சிரித்து வாழ வேண்டும் திரைப்படத்தினுடைய 50ஆம் நாள் வாழ்த்துக்களையும் அகில உலகம் எங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், எம்ஜிஆர் பற்றாளர்கள், எம்ஜிஆர் விசுவாசிகள், எம்ஜிஆர் அபிமானிகள், விவர்ஸ் பொதுமக்கள் அனைவருக்கும் 50ஆம் ஆண்டு பொன்விழா வாழ்த்துக்களையும் திரைப்படம் சிரித்து வாழ வேண்டும் திரைப்படம் வெற்றிகரமாக 50ஆம் நாள் கடந்து திரையரங்கில் பயணித்துக் கொண்டிருக்கும் சிரித்து வாழ வேண்டும் திரைப்படத்தினுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார் அனைவருக்கும் தென்னிந்தியாவின் திரை நட்சத்திரம் கலை பேரரசி எம்ஜிஆர் லதா அவர்கள்.
சிரித்து வாழ வேண்டும் திரைப்படத்தினுடைய 50ஆம் ஆண்டு பொன்விழா வாழ்த்துக்களையும், திரையரங்கள் சென்னை தொடங்கி தமிழகம் முழுவதும் வெற்றிகரமாக்க 50ஆம் நாள் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்ட விஆர் குழுவின் வாயிலாக தெரிவித்துக் கொண்ட தென்னிந்தியாவின் திரை நட்சத்திரம் கலை பேரரசி எம்ஜிஆர் லதா அவர்களுக்கு விஏஆர் குழுவின் சார்பாக அகில உலகமெங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், எம்ஜிஆர் பற்றாளர்கள், எம்ஜிஆர் அபிமானிகள், எம்ஜிஆர் விசுவாசிகள் அனைவரது சார்பாகவும், விவர்ஸ் பொதுமக்கள் அனைவரது சார்பாகவும் தென்னிந்தியாவின் திரை நட்சத்திரம் கலை பேரரசி எம்ஜிஆர் லதா அவர்களுக்கு கோடான கோடி வாழ்த்துக்களையும் கோடான கோடி நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம் அனைவரது சார்பாகவும். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படங்கள் வரிசையில் மற்றொரு திரைப்படம் பத்மினி பிக்சர்ஸ் தயாரிப்பில் உருவான ரகசிய போலீஸ் 115 திரைப்படம். 1968ஆம் ஆண்டு 11/1/1968ஆம் ஆண்டு பொங்கல் திருநாளில் திரையரங்கில் ரிலீஸ் ஆகி அன்று தொடங்கி இன்று முதல் வசூல் மழை பொழிது கொண்டிருக்கின்ற சொல்லலாம். மீண்டும் மீண்டும் திரையரங்கில் வசூல் மழை பொழிந்த திரைப்படங்கள் வெற்றி பட வரிசையில் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் ரகசிய போலீஸ் 115. மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் ரகசிய போலீஸ் 115 மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் நூற்றாண்டு 100வது பிறந்த நாளை முன்னிட்டு 2017இல் மாபெரும் டிஜிட்டலில் உருவாக்கப்பட்டு மீண்டும் மீண்டும் ரிலீஸ் ஆகிய மாபெரும் வெற்றி குவித்த திரைப்படம் சிரித்து வாழ வேண்டும் திரைப்படம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படம் ரகசிய போலீஸ் 115 21/6/2024 வெள்ளி முதல் தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி லட்சுமி திரையரங்கில் தினசரி 4 காட்சிகள், தூத்துக்குடி ஜெயமணி திரையரங்கில் தினசரி 3 காட்சிகளும் திரையிட்டிருக்கிறார்கள். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் ரகசிய போலீஸ் 115 திரைப்படம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்பட வரிசையில் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படம் பத்மினி பிக்சர்ஸ் தயாரிப்பில் உருவான மாபெரும் பிரம்மாண்டமான திரைப்படம் தேடி வந்த மாப்பிள்ளை திரைப்படம் 21/6/2024 வெள்ளிக்கிழமை முதல் தூத்துக்குடி சத்யா திரையரங்கில் தினசரி 3 காட்சிகள் திரையிட்டிருக்கிறார்கள். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் தேடி வந்த மாப்பிள்ளை திரைப்படம்.
மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்பட வரிசையில் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படம் நீதிக்கு தலைவணங்கு திரைப்படம். நீதிக்கு தலைவணங்கு திரைப்படம் 18/3/1976ஆம் ஆண்டு திரையரங்கில் சென்னை தொடங்கி தமிழகம் முழுவதும் ரிலீஸ் ஆக்கி மாபெரும் வசூலை குவித்த திரைப்படம் நீதிக்கு தலைவணங்கு திரைப்படம். உமையாம்பாள் பிக்சர்ஸ் தயாரிப்பில் உருவான நீதிக்கு தலைவணங்கு திரைப்படம் 21/6/2024 முதல் குடியாத்தம் லட்சுமி திரையரங்கில் தினசரி 3 காட்சிகள் திரையிட்டிருக்கிறார்கள். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் நீதிக்கு தலைவணங்கு திரைப்படம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படங்கள் தமிழகம் முழுவதும் இந்த வாரம் 21/6/2024 வெள்ளிக்கிழமை முதல் ரிலீஸான திரைப்படங்கள் சிரித்து வாழ வேண்டும், ரகசிய போலீஸ் 115, தேடி வந்த மாப்பிள்ளை, நீதிக்கு தலைவணங்கு ஆகிய மாபெரும் வெற்றி திரைப்படங்கள் தமிழகம் முழுவதும் ரிலீஸாக்கி மாபெரும் வசூலை குவித்து மாபெரும் வெற்றி பெற்றுக் கொண்டிருக்கிறது என்று சொல்லலாம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் வெற்றி திரைப்படங்கள் அனைத்துமே. மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படங்கள் மே மாதம் 21 வெள்ளிக்கிழமை முதல் ரிலீஸான திரைப்படங்கள் அனைத்தும் மேலும் மேலும் மாபெரும் வெற்றியடைய அகில உலகமெங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், எம்ஜிஆர் பற்றாளர்கள், எம்ஜிஆர் விசுவாசிகள், எம்ஜிஆர் அபிமானிகள், திரை பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள், விவர்ஸ், பொதுமக்கள் அனைவரது சார்பிலும் மாபெரும் வெற்றியடைய மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் அனைத்து திரைப்படங்களும் மீண்டும் மீண்டும் மாபெரும் வெற்றியடைய VAR குழுவின் சார்பாக, VAR குழுவின் வாயிலாக அகில உலகமெங்கும் வாழும் எம்ஜிஆர் விசுவாசிகள், ரசிகர்கள், பக்தர்கள் அனைவரது சார்பிலும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அனைவருக்கும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவிற்கு பிடித்திருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவுகள் ஷார்ட்ஸிலும் பதிவிடப்படுகின்றன. ஷார்ட்ஸிலும் கண்டு களித்து கண்டு மகிழ்ந்து லைக் செய்யுமாறும் ஷேர் செய்யுமாறும் அகில உலகமெங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், எம்ஜிஆர் பற்றாளர்கள், எம்ஜிஆர் விசுவாசிகள், எம்ஜிஆர் அபிமானிகள், திரை பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள், விவர்ஸ், பொதுமக்கள் அனைவரையும் சிரம் தாழ்த்தி வணங்கி கேட்டுக்கொள்கிறோம். அனைவரும் லைக் செய்யுமாறும் ஷேர் செய்யுமாறும்.
மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவிற்கு இதுவரையிலும் ஆதரவு கொடுத்து வரும் அகில உலகமெங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், எம்ஜிஆர் பற்றாளர்கள், எம்ஜிஆர் அபிமானிகள், எம்ஜிஆர் விசுவாசிகள், திரை பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள், விவர்ஸ் பொதுமக்கள் அனைவருக்கும் விஏஆர் குழுவின் சார்பாக அனைவருக்கும் கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவிற்கு மேலும் மேலும் ஆதரவு தருமாறும் அகில உலகமெங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், எம்ஜிஆர் பற்றாளர்கள், எம்ஜிஆர் விசுவாசிகள், எம்ஜிஆர் அபிமானிகள், திரை பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள், விவர்ஸ் பொதுமக்கள் அனைவரையும் சிரம் தாழ்த்தி வணங்கி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். மேலும் மேலும் ஆதரவு தருமாறும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவில் மீண்டும் சந்திக்கும் வரை அனைவரிடம் இருந்தும் விஆர் குழு அனைவரும் விடைபெறுகிறோம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். மீண்டும் அற்புதமான பதிவுகளோடு சந்திக்கிறோம் அனைவரையும்.
நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி. நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி. சின்னஞ்சிறு கைகளை நம்பி ஒரு சரித்திரம் இருக்குது தம்பி. சின்னஞ்சிறு கைகளை நம்பி ஒரு சரித்திரம் இருக்குது தம்பி. நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி.